ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம். இன்று வந்து பிள்ளையார் கோவிலில் பார்த்திங்கன்னா சுடலை கொளுத்துறாங்க. சாமிக்கு பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த சுடலை வந்து கொளுத்துறது ஐதீகம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பராக சுடலை வந்து இப்போ தான் பூஜை முடிச்சுட்டு சுடலை ஏற்றிருக்காங்க. நானுமே போய் சாமி கும்பிட்டேன். வந்து சாமி நல்லபடியாக கும்பிட்டுட்டு பாருங்கள், அருமையாக வந்து பூசாரி வந்து ஜோதி ஏற்றுறாங்க. அந்த ஜோதி ஏற்றிட்டு இருக்காங்க. நானும் அதை பார்த்துட்டு ரொம்ப சிறப்பாகவே இன்றைக்கி கார்த்திகை தீபம் அருமையாக போச்சு. நல்லா அழகாக சாமி கும்பிட்டுட்டு நெய்வேத்தியம் கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே நான் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கார்த்திகை தீபம். எங்கெல்லாம் கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு முன்னாடி எல்லாருமே சுடலை ஏற்றுறது தான் ஐதீகம். நீங்களும் போய் சிறப்பாக பார்த்துட்டு வாங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். நமக்கு வந்து எல்லா சௌகரியமும் கிடைக்கும், சௌந்தரியமும்.